Okay everybody, good evening. நான் இப்போ வந்து உங்களுக்கு ஜென்ரல் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் ஷிப்பிங் அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். இப்போ எப்படின்னா, நம்ம வந்து எதெல்லாமோ படிச்சுட்டு வந்தாலும் இந்த சாப்டர் 2 GSKல உள்ள சாப்டர் 2ல் உள்ள ஜென்ரல் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் ஷிப்பிங் தான் நம்ம இப்போ இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நம்ம பார்க்குறது என்னென்னா, importance of shipping in the natural and international trade. இந்த importance of shipping in the national and international ட்ரேட்னா என்னது? A ship is a floating vessel. கப்பல்னால் மிதக்கக்கூடிய ஒரு வெசல். இந்த வெசல் வந்து பல விதமான கார்கோகளை எடுத்துகிட்டு பல நாடுகளுக்கு சுற்றி சுற்றி போகுது. பல நாடுகளுக்கு சுற்றி சுற்றி போகிறது தான் வந்து என்னது? Importance of shipping and national and international trade. நேஷ்னல்னால் இந்தியாவுக்குள்ளே சுற்றுறது தான் நேஷ்னல், இந்தியா விட்டு வெளியே சுற்றினா international. A ship is a floating vessel used for transporting the cargo across the oceans, seas and also through rivers. Ships come in a different sizes and arrangements to carry different types of cargoes. ஒவ்வொரு கப்பலும் ஒவ்வொரு விதமான எடையை ஏற்றுறது. ஒரு கப்பலில் வந்து 5000 டன் தான் ஏற்ற முடியும், சின்ன கப்பல். ஒரு கப்பலில் வந்து 50,000 டன் ஏற்றலாம். இன்னொரு பெரிய பெரிய டேங்கர்லாம் வந்துருக்கு 5 லட்சம் டன்லாம் ஏற்றலாம். அப்போ ஆயிலை ஏற்றுனா டேங்கர், நம்ம கண்டெய்னர் ஏற்றுனா கண்டெய்னர் ஷிப், பல்காக சொரியா கோதுமை சோளம் இப்படி ஏற்றுனா பல்க் கேரியர். அப்புறம் ஜென்ரல் கார்கோன்னா பெரிய பெரிய இரும்பு ராடு, பெரிய பெரிய ஸ்டீல் காயில்ஸ், இப்படி வெயிட்டாக உள்ள எல்லாத்தையும் அவங்க ஏற்றும் போது அது ஜென்ரல் கார்கோ ஆகுது. இப்படி ஒவ்வொரு டைப் பேசஞ்சராக ஏற்றிட்டு போனால் பேசஞ்சர் ஷிப். அப்புறம் நம்ம வந்து importance of the role of the shipping and ships can be appreciated from the fact that ships transport about 90% of the world cargo. 90% of the world கார்கோவை யார் பண்ணுறான்னா ஷிப்பிங் தான் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஷிப்பிங்லேருந்து நம்ம எப்படின்னா, இப்போ இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போகிற பாதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? இப்போ அதுக்கு கீழே வருது international trade routes, oceans, canals and major ports. ஒவ்வொரு தேசத்துக்கும் நம்ம எப்படி போகக்கூடிய அந்த ட்ரேட் ரூட்டு. இப்போ இங்கேருந்து மெட்ராஸ் போகணுன்னா அந்த ஒரு ரூட் இருக்குல்ல, அந்த ரூட்டுக்கு போனால் தான் மெட்ராஸ் அடைய முடியும். இங்கேருந்து பாம்பே போகணுன்னா பாம்பேக்கு உள்ள ரூட்டுக்கு போனால் தான் பாம்பே அடைய முடியும். அதே மாதிரி இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போகணுன்னா அந்த ரூட்டு படி போகணும். அப்போ அதை காம்பஸில் பார்த்து எப்படி போகணும், எது எப்படி போகணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாடம்.
இந்த international routes, oceans, canals and major போர்ட்ஸ்லாம் நீங்கள் எப்படி போகணுன்னா, நீங்கள் வந்து மேப்பு கீழே வருது, அதை ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எந்த நாட்டிலேருந்து எப்படி போகலாம் அப்படிங்கிற வந்து டயக்ராம்லாம் அதில் க்ளீனாக போட்டு வச்சுருக்காங்க. ஓகே, ஆஃப்ரிக்காலேருந்து இந்தியாவுக்கு எப்படி வராங்க? இந்தியன் ஓஷன் தாண்டி வராங்க. மேலே ரஷ்யா, கொரியா, ஜப்பான் இப்படிலாம் போகிறாங்க. பிலிப்பைன்ஸ், மணிலா அப்படி சுற்றி ஆஸ்திரேலியாவுக்கு வந்துடுறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் போகிறதா இந்தியாவிலேருந்து எங்கெல்லாம் போகணும்? ஆஃப்ரிக்கா, மெடிடரேனியன் சி, அதுக்கு மேலே வந்து கனடா, யூஎஸ், பனமா கேனல், அது கீழே South America, Brazil, Buenos Aires, எல்லா நாடுகளும் உலகத்துக்கு இருக்கிற எல்லாருமே அந்த சார்ட்டில் இருக்குது, மேப்பில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. பார்த்து நமக்கு இதில் வந்து ஒரு பெரிய பாடமாக இல்லை. இதில் வந்து மனசுக்குள்ளே லேசாக பதிச்சாலே போதும். ஆன் போர்டில் போய் மேலே கேப்டன் இருக்கிற சார்ட் டேபிளுக்கு ரூமுக்கு போய் இந்த சார்ட்லேயே நம்ம எல்லாத்தையும் பார்த்துடலாம். அங்கே செகண்ட் ஆஃபீஸர் எப்படி கோடு போட்டு வச்சுருக்காரு, இந்த நாட்டில் அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு எப்படி என்ன பாதையெல்லாம் கோடு போட்டு வச்சுருக்காரு, எந்தெந்த பக்கம்லாம் வளைஞ்சு வளைஞ்சு போகணும், எந்தெந்த பக்கம் நேராக போகணும், இதெல்லாம் வந்து நமக்கு அது தெரியும். அது வந்து இன்டர்நேஷ்னல் ரூட்ஸில் இருக்குது. அதுக்கடுத்து types of ships and cargoes. என்னென்ன கார்கோ, எப்படி எப்படி டைப் ஆஃப் ஷிப்ஸ் சொன்னேன்ல. பெட்ரோலியம் ஏற்றுறது டேங்கர், க்ரூட் ஆயில் ஏற்றுறது டேங்கர், அதில் கெமிக்கல் டேங்கர் இருக்குது, ப்ராடக்ட் கேரியன் இருக்குது, இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டேங்கர்லேயே. கண்டெய்னர்ஸ்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சின்ன சின்ன கண்டெய்னர் கப்பல் இருக்குது, பெரிய பெரிய கண்டெய்னர் கப்பல் இருக்குது. அதுக்கப்புறம் வருது parts of ships. Parts of ஷிப்ஸ்னால் என்னது? ஒரு கப்பலை பார்த்தீங்கன்னா இது வந்து முன்பக்கம், இது பின்பக்கம், இது அக்காமடேஷன். அப்போ forward, aft, starboard side, port side, midship, இதெல்லாம் நம்ம கணிச்சு வச்சு கேப்டன் சொல்லும்போது அதுக்கெலாம் நம்ம தயாராக எல்லா பார்ட்ஸையும் சொல்கிறதுக்கு அந்த விவரங்கள்லாம் நமக்கு தெரியணும். இது வந்து ஆன் போர்டில் நம்ம போகிறதுக்கு முன்னாடியே இந்த 6 மாத ட்ரைனிங்கில் ஜிஎஸ்கேல நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு போகிறோம். கடைசியாக ship board organisation. Ship board ஆர்கனைசேஷன்னா நம்ம எல்லாம் எப்படி கார்கோவை பார்த்து கப்பலை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சி அந்தந்த கப்பலுக்கு தக்கன முதல்ல ஒரு கப்பலில் வந்து யாருன்னா பெரியவர்னா அந்த ஆர்கனைசேஷனில் கேப்டன் தான் பெரியவர் இல்லையா? அவருக்கு 4 கோடு தோளில் இருக்கும். 4 கோடு இருக்கிறது தான் கேப்டன். அதே மாதிரி கீழே இருக்கிற சீஃப் இன்ஜினியரும் அவரும் 4 கோடு தான். அப்போ 4 கோடு இருக்கிறவங்க வந்து ஓரளவுக்கு அவங்க தான் பெரிய சம்பளக்காரங்க. இந்த அதுக்கு அடுத்தது வந்து கேப்டனுக்கு அடுத்தது சீஃப் ஆஃபீஸர். சீஃப் ஆஃபீஸருக்கு 3 கோடு இருக்கும். இப்படி ஒவ்வொரு அந்த ஷிப்போர்டு ஆர்கனைசேஷன் நம்ம பார்த்து நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிடலாம். இந்த ஒவ்வொரு கப்பலையும் பார்க்கும்போது இந்த கப்பல் வந்து இது பல்க் கேரியர், இந்த பல்க் கேரியர்னால் இதில் என்னென்ன இருக்கும். சில இதில் வந்து க்ரேனே இருக்காது, அதுக்கு பேர் வந்து கியர்லெஸ் பல்க். அப்புறம் இந்த க்ரேன் இருக்கிறது, இதுக்கு வந்து கியர்ட் பல்க், அதில் க்ரேன் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஜென்ரல் கார்கோ ஷிப்ஸ்ன்னு இருக்குது, gearless bulk carrier, container ships, roro ships, reefer ships. Reefer ஷிப்ஸ்னால் கப்பல் ஃபுல்லாக வந்து சரக்கு அடுக்கிட்டு அதில் வந்து நம்ம ரெஃப்ரிஜரேட்டரில் இருக்கிற குளிரை உள்ளே கொடுக்கணும். அப்போ அந்த ஃபுல்லாக காயிலாக இருக்கும் எல்லா இதுலேயும். அது உள்ள மீன், இறால், நண்டு எல்லாத்தையும் ஏற்றிட்டு போகலாம், வெஜிடபிள்ஸ் ஏற்றிட்டு போகலாம், பொட்டேட்டோ நாங்கள்லாம் அப்படி ஏற்றிட்டு போயிருக்கோம். அப்போ எந்தெந்த கார்கோங்கிறது அந்த கார்கோ அந்த கப்பலை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து ஜிஎஸ்கேல படித்து முடித்து 6 மாதம் முடிகிறதுக்குள்ளே எல்லாத்தையும் தெரிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி எப்படி என்ன கப்பலில் வேலை செய்யணும், நம்ம சேஃப்டியும் பார்க்கணும், அடுத்தவங்க சேஃப்டியும் பார்க்கணும். இந்த ஜிஎஸ்கேல நம்ம எல்லாம் சொல்லித்தரதெல்லாம் என்னென்னா வாத்தியார் சகலத்தையும் சொல்லி தருவாங்க. ஒரு கப்பல் வந்து போர்ட்டில் போய் பிடிக்கும்போது எப்படி ஹீவிங் லைன் வீசணும், எப்படி நம்ம இந்த ஃப்ராஞ்சா ஸ்டேஜ் நாட்டெலாம் போட்டு எப்படி நம்ம ஸ்டேஜை இறக்கணும், அதில் எப்படி ஆட்கள்லாம் உட்காரணும், சேஃப்டி ஹார்னஸ் எதுக்கு போடணும், சேஃப்டி ஹார்னஸ் நம்ம தண்ணிக்குள்ளே விழுந்துடாமல் இருக்கிறதுக்கோ அல்லது உயரத்தில் போகும்போதோ தரையிலேருந்து 1 மீட்டர் உயரத்துக்கு மேலே நீ போனாலே சேஃப்டி ஹார்னஸ் இல்லாமல் நீ எங்கேயும் ஏறக்கூடாது. ஏணிப்படியில் ஏறினாலுமே, மாஸில் ஏறினாலும்னா, எந்த விதமான ஒரு பைப்லைனில் ஏறினாலும் சேஃப்டி ஹார்னஸ் இல்லாமல் உனக்கு அலௌடு கிடையாது. அதுலேருந்து நீ விழுந்துட்டீன்னா உனக்கு ஒன்றுமே காம்பன்சேஷன் கிடைக்காது. சேஃப்டி ஹார்னஸோடு நீ விழுந்த உடனே உன்னை ஃபோட்டோ எடுப்பாங்க. நிறைய பேர் ஹெல்மெட் இல்லாமல் போகிறது அதெல்லாம் வந்து ரொம்ப தைரியம். ஹெல்மெட்டு முக்கியம். ஹெல்மெட் எப்படி முக்கியமோ தலையை காப்பாற்றுற மாதிரி காலையும் காப்பாற்றணும். சேஃப்டி ஷூ அதை விட முக்கியம். அப்புறம் சேஃப்டி பெல்ட்டு, சேஃப்டி ஹார்னஸ்ஸு எல்லாமே ஒரு சீமனுக்குரிய ஒரு பாதுகாப்புக்குரிய எல்லா விதமான ஐட்டத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணால் தான் அந்த ஜிஎஸ்கே சர்டிஃபிகேட்டு உனக்கு நல்லபடியாக கிடச்சி நீ எல்லாத்துலேயும் பாஸ் ஆகி ஓரளவு கொஞ்சம் மார்க் வந்து 6 மாதம் கழிச்சு நீ போகும்போது ஒரு கப்பலில் நான் வந்து ஒரு ட்ரைனிங் வாய்ஸாக போகிறேன், இல்லை ட்ரைனிங் வைப்பராக போகிறேன், அல்லது ஒரு ஜிஎஸ்ஸாக போகிறேன், எதாக போனாலுமே நீ வந்து உன்னுடைய சேஃப்டியை பேணி நீ போனீன்னா உனக்கு அந்த ஜாப்பும் கிடைக்கும். அந்த ஜாப்பில் இப்போ ஏஜென்ட்லாம் வந்து எல்லாருமே நம்ம இந்த பையன்கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூ வைக்கணும், சேஃப்டி ஹார்னஸ்னால் என்னென்னு தெரியாத பையனை வந்து நம்ம இன்டர்வியூவில் எடுக்கக்கூடாது. நீ ட்ரைனிங் முடிச்சு போயிடுவ, சர்டிஃபிகேட்டை வாங்கிடுவ. ஆனால் உன்னைய ஒரு ஏஜென்ட் எடுக்கணும்னு பார்த்தான்னா அவன் காசு வாங்கி தான் உன்னை எடுக்கான். ஆனாலும் நீ வந்து கொஞ்சம் ஒரு basic knowledge about seamanship. Seamanship is nothing but common sense. நீ உன்னுடைய காமன் சென்ஸை யூஸ் பண்ணால் தான் நீ ஒரு சீமன் ஆக முடியும். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்க. நல்லபடியாக ட்ரைனிங்கை முடிங்க, நல்லபடியாக வேலைக்கு போங்க. Okay, thank you.